வணக்கம். மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் குறித்து இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். ஒன்று என்னன்னா, விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்துல ரெண்டு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த மார்ச் ஒன்றாம் தேதி ஒரு பேரணி ஒன்று நடத்த போறார். என்ன பேரணி அப்படின்னா, பஞ்சவீர மீட்பு பேரணி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி வலியுறுத்தி ஒரு பேரணி ஒன்று நடத்த போறார். மூன்றாவது முக்கிய முக்கியமான விஷயம், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் இரண்டு பக்க அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இந்த அரசு வந்து ஏமாத்துறாங்க, நடத்தாம நீங்க சோ பேருக்கு வந்து பெரியாருடைய தலைவருக்கெல்லாம் தலைவர் பெரியார் சொல்லிட்டு அந்த ஆட்சி நடத்திட்டு நீங்கெல்லாம் பொய் வேடம் போடுறீங்க அப்படின்ற மூ இரண்டு பக்க அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
முதலாவது விஷயம், டாக்டர் திருமா அவர்கள் வந்து அந்த ரெண்டு காணொலி வெளியிட்டிருந்தார்ல, முதல் காணொலி இல்லைன்னா ராஜன் தயாரிப்பாளர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் தான், நிறைய பேட்டிகள்லாம் கொடுப்பாரு. அவர் வந்து பேசின ஒரு பேச்சு என்னன்னா, விஜயோட விஜய் கட்சிக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து போவாரா, ஆதவ அர்ஜுனா அங்கே போனதுக்கு காரணமே எப்படியாவது அண்ணன் திருமா அவர்களை வந்து நம்ம அந்த கூட்டணிக்கு வந்து அழைச்சிக்கணும் அப்படின்றதுக்கோசம் போயிருக்காரு. ரெண்டாவது, இதற்கெல்லாம் மயங்கியவரா திருமா அப்படின்ற உள்ளடக்கி பேசியிருந்தார். அப்போ இதன் வாயிலாக என்ன தெரிய வருதுன்னா, அவர் முழுக்க முழுக்க சொல்லக்கூடியது திருமாதான் இன்றைக்கு வந்து ஒரு நேர்மையான, ஒரு எளிமையான, ஒரு ஒழுக்கமான ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் யாரானா திருமா அவர்கள் தான்றதை ராஜன் அவர்கள் சொல்றாரு. நமக்குமே என்னன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு டாக்டர் திருமா அவர்களை போல முதலமைச்சர், பிரதமர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி வாய்ந்த நபர் இப்போதைக்கு கரண்ட்ல ஒரு அறிவான தலைவர் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு ஒழுக்கம், நேர்மை, வாழ்வியல் தூய்மை இந்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு தலைவராக இன்றைக்கு டாக்டர் திருமா அவர்கள் இருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதை உள்ளடக்கிய ஒன்றாக பேசியிருந்தாலுமே கூட அடுத்த ஒரு காணொலிலாம் இருக்கு இல்லையா, திரு மணி அவர்கள் பேசின ஒரு காணொலி, அது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்றைக்கு எனக்கு பிடித்த தலைவரே வந்து திருமா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மணி அவர்கள் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து திமுக கூட்டத்தில் தான் இருக்காரு, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்னன்னா, அவரை வந்து எல்லாருமே வந்து தன்மையப்படுத்த பாட்டுறாங்க, அதாவது தங்களுடைய கூட்டணிக்கு அழைக்க பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் தான் டாக்டர் திருமா அவர்கள் தான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சராக இருக்காரு. இங்கே யார் வந்து வெற்றி பெறணும் அப்படின்றத முடிவு செய்யக்கூடிய அந்த ஒரு இடத்துல இன்னைக்கு யார் இருக்காங்கன்னா எழுச்சி தமிழ் டாக்டர் திருமா தான் இருக்காங்க அப்படின்றத திரு மணி அவர்கள் வந்து பதிவிட்டிருக்கார். சரி, இதை வந்து இப்போ சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஏற்கனவே ராஜன் அவர்கள் பேசிய காணொலியில வந்து விஜய் கூட வந்து டாக்டர் திருமா போவாரா அப்படின்னு பேசும்பொழுது விஜய் கூடலாம் திருமா அவர்கள் போனோமா அப்படின்ற மாதிரி தான் உள்ளடக்கி அந்த பேசிய ஒரு காணொலி இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் விசிகாவிற்கும் தலைவர் திருமா அவர்களுக்கும் தொடர்ந்து ஒரு அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர் எங்க இருந்தால் அவர் மனசு இங்கே தான் இருக்குன்னு சொல்றது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் தரோம்னு சொல்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக டாக்டர் திருமா அவர்களை திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்க பார்க்கிறார் அப்படின்றத நம்மளால வந்து வெட்ட வெளிச்சமா புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலுமே டாக்டர் திருமா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க இந்த கூட்டணியில தான் இருக்கோம், குறிப்பா இந்திய அளவில் இந்த இந்தியா கூட்டணி தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கூட்டணியை உருவாக்குனதுல மிக முக்கியமான பங்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு என்பது டாக்டர் திருமா அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்திருக்கார். அதனால தான் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி சார்பாக டெல்லியில வந்து ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல திரு விஜய் அவர்கள் அழைத்தார் அல்லது வந்து அதிகமான சீட்டு கொடுப்பாங்கன்ற காரணத்திற்காக டாக்டர் திருமா அவர்கள் போவது பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அது வேணா ஒரு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். இங்கிருந்து அங்கே மாறுது, இங்கிருந்து கிட்ட பேரம் பேசுறது போல விஷயங்கள்லாம் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் டாக்டர் திருமா பேரம் பேசக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது. ஆனாலுமே கூட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை டாக்டர் திருமா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கின்றார். அதை தன்னுடைய தாய்ச்சொல் அப்படின்னு முதலாவது சொல் அப்படின்னுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வந்து எப்போ கேட்கப்பட வேண்டிய நேரம் என்பது டாக்டர் திருமா அவர்களுக்கு தெரியும், விசிகாவிற்கு தெரியும். சரி, அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பஞ்சமிநில மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்காரு இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தாலுமே கூட எனக்கு அங்கே நான் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த பஞ்சமிநில மீட்பு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த முரசொலி கட்டிடம் இருக்கு இல்லையா, இந்த முரசொலி கட்டிடமே பஞ்சமி நிலத்தில் தான் இருக்கு அப்படின்றத சொன்னார். எங்க உங்க மூலப்பத்திரம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து எங்க மூலப்பத்திரம் எங்க மூலப்பத்திரம் காட்டுங்க அப்படின்றது ஒரு பொலிட்டிக்கல் ட்ரெண்டிங்காகவே மாறி போச்சு. இப்போ இந்த பஞ்சமிநில மீட்பு என்பதை திரு சீமான் அவர்கள் எடுத்ததை நான் உள்ளபடியே வரவேற்கிறேன், அதை நான் பாராட்டுகிறேன். ஏன் அப்படின்னா ஆங்கிலேயர் காலத்தில் கொடுக்கப்பட்ட இந்த பஞ்சமி நிலத்தை இன்றைக்கு பல சாதி இந்துக்கள் பல ஆதிக்கவாதிகள் இன்னும் வெட்ட வெளிச்சமா ஓப்பனாக சொல்றேன் பாருங்க, இங்க யாரெல்லாம் கல்வி வளர்கள் சொல்லிட்டு பல ஏக்கரால இந்த கிட்டத்தட்ட வந்து ஏரி ஓரமா இருக்கும் அல்லது வந்து இந்த ரோட்டுக்கு பக்கத்திலே இருக்கும், இங்கெல்லாம் வந்து யாரெல்லாம் கல்வி நிறுவனங்களை வச்சிருக்காங்களோ இதுல பெரும்பான்மையான நிலங்கள் கிட்டத்தட்ட சொல்றேன் நான் தொண்ணூறு விழுக்கான நிலங்கள் இந்த கல்வி நிலையங்களாகவும் மருத்துவமனைகளாக மாற்றப்பட்டிருக்கு இல்லையா. இந்த கல்வி வளர்கள் மருத்துவ சேவர்கள் சொல்லிட்டு இவங்க நிலங்கள் எல்லாமே பஞ்சம நிலம் தான். ஏன் அப்படின்னு உறுதியாக சொல்றீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து குறிப்பாக வந்து ட்ரமன் ஹீரோ அவர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது கொடுக்கப்படுது. அப்போ செங்கல்பட்டு மாவட்டம் அப்படின்றது இன்னைக்கு இது பரவலாக இருக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கா செங்கல்பட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பாக தான் வந்து செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தது. அப்போ அன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த பல லட்சம் ஹெக்டேர் நிலங்கள் வந்து இன்னைக்கு எங்க அப்படி ஒரு கேள்வி நிலம் இருக்கு. அது என்னவா கொடுக்கப்பட்டது? விளைநிலங்கள். விளைநிலங்கள் எங்க இருக்கும்? எங்க வந்து நீர்ப்பாசன வசதி, எங்க வந்து நீர் வந்து இலகுவா கிடைக்கும், எங்க வந்து பாசனம் செய்வதற்கும் விவசாயம் செய்வதற்கு எதுவாக இருக்குமோ அந்த இடத்துல தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அப்படி கொடுக்கப்பட்ட அந்த நிலங்கள் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல சாதியவாதிகள், பல அதிகாரிகள், பல வந்து அவங்க அமைச்சர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக என்ன வேணா எம்எல்ஏ எம்பி என்ன வேணா இருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கல்வி நிலையங்கள், இந்த மருத்துவமனைகள் இருக்கலாம், இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து பஞ்ச நிலத்தில் கட்டப்பட்டதுதான் என்பதை பல பேர் ஆதாரத்தோடு இதில் பேசியிருக்காங்க. அப்போ இந்த மீட்பு என்பது உண்மையாகவே மிக முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தரை வந்து அழிக்கணும் அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய அடையாளத்தை அழிக்கணும்னா அவங்களோட மொழியை அழிப்பாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு நிலத்தை வந்து அழிப்பாங்க. அப்போ நிலமற்ற கூலி விவசாயிகளாக இன்றைக்கு பட்டியல் சமூக மக்கள் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமே என்னன்னா அவங்களிருந்து பிடுங்கப்பட்ட இந்த பஞ்சமி நிலம் தான். அப்போ அதை மீட்க வேண்டியது மிக மிக அவசியமானது. விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க, பஞ்சமி நிலத்தை வந்து மீட்டு தரணும் அப்படி, அதுக்காக தனியாக ஒரு ஆணையமே அமைங்கன்றதை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி இருந்தாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சநில மீட்பு சொல்லியிருக்காரு. அதே போல சாதி வாரி கணக்கெடுப்பு. இப்போ விஜய் அவர்கள் பேசினார் இல்லையா, இந்த ரெண்டு பக்கம் அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு இல்லையா, சாதி வாரி கணக்கெடுப்பு ஏங்க நடத்தல, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் உண்மையான சமத்துவ சமூக நீதி சமபங்கான நீதி இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து விஜய் அவர்களுடைய மாநாட்டில் வந்து வலியுறுத்துறாரு. இன்னைக்கு வந்து தெலுங்கானா கூட எடுத்துட்டாங்க, உங்களுக்கு எடுக்கிறதுக்கு என்ன சிக்கல்? அப்போ நீங்க பெரியாருடைய பேரை வச்சு இங்க வந்து ஏமாத்துறீங்களா, உங்களை பொய் வேடெல்லாம் கலைக்கப்படுதுன்றதை ரெண்டு பக்கம் அறிக்கையாக கொடுத்துட்டு இருந்தார். உண்மையாகவே இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் எந்தெந்த சமூகங்கள் எந்த சாதிகளுக்கு எவ்வளவு இடப்பங்கீடு தேவை என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து பட்டியல் சமூக மக்கள் இருக்கு. அதுல மூன்று வந்து தனியாக அருந்த சமூகத்துக்கு கொடுத்தாங்க. அந்த பதினஞ்சுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பழைய சமூக மக்களும் தேவேந்திர குல சமூக மக்களும் பங்கிட்டுக் கொள்றாங்க. அப்போ இந்த பக்கம் அது எம்பிசி பிசி இப்படி பல இடத்துல பார்த்தீங்கன்னா உண்மையான மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு விகிதாச்சார அடிப்படையில் உண்மையாகவே இடஒதுக்கீடு இங்கே கொண்டு போய் சேரல. ஏன் அப்படின்னா இங்கே மக்கள் தொகை வந்து பத்து வருடத்திற்கு ஒரு முறை வந்து சரியான கணக்கெடுப்பு வந்து இன்னமும் எடுக்கப்படல. முக்கியமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படல. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால்தான் நமக்கு வந்து உண்மையாகவே பட்டியல் சமூக மக்களுக்கு எத்தனை விழுக்காடு வேணும், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு எத்தனை விழுக்காடு வேணும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு எத்தனை விழுக்காடு வரும் வேண்டும் என்பது தெரிய வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அதிமுக திமு தவெகவும் வந்து கூட்டணி அமைக்க போறாங்க. அப்படி கூட்டணி அமைச்சா அதுல வந்து விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி புதிய தலைமுறையுடைய ஒரு நியூஸ் கார்டில் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் உள்ள போன செய்தியில் நம்ம பார்க்கும்பொழுது அப்படி இல்லை. ஏன்னா ஒரு நாளும் அதிமுக திரு விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ளாது. ஒருவேளை வர வைத்தால் கூட துணை முதல்வர் கூட கொடுப்பாங்களான்றது ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா ஜெயக்குமார் போன்றவர்கள் தெளிவாக சொல்றாங்க, நாங்கள் கூட்டணி ஆட்சிலாம் யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நாங்களே தான் அமைச்சர், நாங்களே தான் முதலமைச்சர்ன்றதை தெளிவாக சொல்லிட்டாங்க. திமுக கிட்ட வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சதே திமுக அழிக்கணுன்ற காரணத்துக்காக தான், குறிப்பாக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணுன்ற காரணத்துக்காக தான் அறிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த அதிமுக கூட தவெக வந்து கூட்டணி போகுமான்றதே பெரிய ஒரு சந்தேகம். அது மிக முக்கியமானது. விஜய் அவர்களை முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பார் அப்படின்றதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். எனக்கு தெரிந்து தவெக தனியாக தான் தேர்தலை சந்திக்க நேரிடும். ஒருவேளை அதிமுகவோடு இணைந்தாலுமே கூட அங்க வந்து எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக வந்து இருப்பார். ஏற்கனவே திமுக கூட்டணி அதே பலத்தோடு பலமா இருக்கின்றது. ஆனால் தமிழக தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டும் திமுக கூட வந்து ஒரு தேர்தல் இருப்பாங்களான்றது பெரிய ஒரு சந்தேகம். அந்த கட்சியில வந்து முன்னாள் நாம் தமிழ் நிர்வாகிகள் வந்து அண்ணன் வெற்றிக்குமரன் உள்ளிட்டோர் வந்து இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க. அதனால இந்த மிக முக்கியமான இந்த அண்ணன் சீமான், அண்ணன் திருமா, அண்ணன் விஜய் இந்த மூன்று பேருடைய இன்றைய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றத்திற்கு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.